Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியலில் திரும்பவும் எதிர்பாராத திருப்பங்கள் வர தொடங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சியின் முதல் மாநாடு நடக்க போகிறது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த நாள் நெருங்க நெருங்க அரசியலில் பல்வேறு திருப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறது. நாம் எல்லாரும் என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, விஜய் அவர்கள் அரசியல் கட்சியை தொடங்கி அந்த மாநாடெல்லாம் நடத்தின உடனே அந்த வைப் அப்படின்றது, அந்த ஒரு அரசியல் ஆர்வம் அப்படின்றது எல்லாரும் விஜய் கட்சி அவர்களை நோக்கி திருப்பும். அண்ட் பல கட்சிகளின் கூட்டணிகள் அதனால் உடைந்து விஜய் அவர்களுடன் இணைய ஆரம்பிப்பார்கள் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் அதற்கு நேர் எதிரான சினாரியோஸ் நடக்குது அப்படின்னு தான் சொல்லுவோம். மற்ற கட்சியெல்லாம் கூட விட்டுருங்க, விஜய் அவர்கள் கூட கண்டிப்பாக பயணிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட seeman அவர்கள்கிட்டேருந்து ஒரு அதிர்ச்சிகரமான ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஜென்ரலாகவே என்ன ஆச்சுன்னா, விஜய் அவர்கள் அரசியல் நிலைப்பாடு எடுத்த காலத்திலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா seeman அவர்கள் தரப்பிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு அவர்களுக்கு வந்தது அப்படின்றத நம்ம பார்க்கணும். பொதுவாகவே நடிகர்கள் ஒரு ஃபேமஸான ஆள் அப்படின்ற ஒரு குவாலிஃபிகேஷனோட மட்டுமே அரசியலுக்கு வந்துடக்கூடாது அப்படின்றதுல seeman அவர்கள் உறுதியாக இருப்பார். குறிப்பாக ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்த சமயத்தில் seeman அவர்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். அதற்கு இரண்டு காரணம். அவர் நீண்ட காலமாக அரசியலில் பணியாற்றி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மக்களுக்கு ஆட்சி செய்யணும் அப்படின்ற எண்ணத்தை வந்திருந்தால் பரவாயில்ல, நேரடியாக உங்கள் சினிமா பவரை மட்டும் யூஸ் பண்ணி ஓட்டு வாங்கணும்னு நினைக்கிறத நம்மளால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தார். அண்ட் இரண்டாவது முக்கியமாக அவர் தமிழர் இல்லை, அவர் ஒரு மராட்டிய இனத்தை சார்ந்தவர் அப்படின்ற அளவுக்கு கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார் seeman அவர்கள். பட் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சாஃப்டான அப்ரோச் தான் எடுத்திருந்தார் அப்படின்னு சொல்லணும். காரணம், அந்த தமிழன் அப்படின்ற ஒரு ஃபீல்டில் வந்து விஜய் அவர்களும் அதுக்குள்ளேயே வந்துடுவார். அண்ட் முக்கியமாக சினிமாவில் இருந்தபோதே பல விஷயங்களுக்கு குரல் கொடுத்தார் அப்படின்ற மாதிரி seeman அவர்கள் சொல்லுவாங்க. விஜய் அவர்கள் அப்படி என்ன ஸ்பெசிஃபிக்கான விஷயத்துக்கு குரல் கொடுத்தார் அப்படின்ற எதிர்கேள்விகள் இருந்தாலும் seeman அவர்கள் விஜய் அவர்களோடு ஒரு சாஃப்டான அப்ரோச் எடுத்ததை யாராலும் மறுக்க முடியாது. பட் அதே சமயம் விஜய் அவர்கள் நடக்க நடத்தும் கட்சியில் முக்கிய கூட்டணி கட்சியாக seeman அவர்கள் இருப்பார் அப்படின்றதை எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. காரணம், இத்தனை ஆண்டுகளாக தேர்தலை சந்தித்த seeman அவர்கள் தனித்தே இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் களம் கண்டிருந்தார். அண்ட் புதிய சின்னம், பாராளுமன்ற தேர்தல், பல குழப்பங்கள் அப்படின்றது மத்தியிலையும் எட்டு பர்சன்ட் வாக்கு வங்கியை தாண்டி தன்னை ஒரு மாநில கட்சியாக முதல் முறையாக நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறார் seeman அவர்கள். எவ்வளவு நெகட்டிவிட்டி இருந்தாலும் அவருடைய வளர்ச்சின்றது வந்து ஒரு ஸ்மூத்தாக நடந்திருக்கு. அவருடைய எட்டு பர்சன்ட் வாக்கு வங்கி அப்படின்றது ப்ரூவன் வாக்கு வங்கி. அதே சமயம் விஜய் அவர்கள் சில பர்சன்ட்டை வந்து ஒரு வாக்கு வங்கியை தனக்கு வச்சிருக்கும் போது ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா அது பத்து பர்சன்ட்டுக்கு மேலே போயிட்டு தமிழக அரசியல்லே ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்திருந்தாங்க. நம்ம சேனல்லையே நிறைய இதில் சோர்ஸ் படி நம்ம சொன்னது என்னென்னா, விஜய் அவர்கள் seeman அவர்கள் நேருக்கு நேர் சந்தித்து பேசிக்கொண்டார்கள் அப்படின்ற அளவுக்கு சொன்னோம். பட் அதே சமயம் நம்ம சேனல்லையே ஒரு கொஷினையும் நம்ம எழுப்பியிருந்தோம், இந்த கூட்டணி சாத்தியமா அப்படின்னு கேட்டிருந்தோம். காரணம், விஜய் அவர்கள் நேரடியாக அரசியலுக்கு வரும்பொழுது அவருக்கு நாம் தமிழரின் கட்சியின் நிலைப்பாடுகளில் சிலதை வந்து எடுத்துக்கிறது அவருக்கு ரொம்ப வசதியாக இருந்தது. காரணம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து seeman அவர்கள் சொல்லியிருப்பார். அடுத்த வரியான சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையாம் அப்படின்றத வந்து seeman அவர்கள் சொல்லவில்லை என்றாலும் அந்த முதல் மூன்று வரியை வந்து vijay அவர்களும் தன்னுடைய கட்சி கொள்கையாக வைத்துக் கொண்டதால் நேச்சுரலாகவே இவங்க ரெண்டு பேரும் ஒரே கொள்கை கொண்டவர்கள் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதே சமயம் திராவிட கட்சிகளின் சிந்தனை, தேசிய கட்சிகளின் சிந்தனை, seeman கட்சியின் சிந்தனை அப்படின்ட்டு எல்லாத்தையும் ஒரு கலவையாக கொண்டு தன்னை ஒரு மாற்றாக முன்னிறுத்தக்கூடிய vijay அவர்கள் seeman பக்கம் அலைநகரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த பேச்சுக்கள் இருந்தாலும் vijay அவர்கள் முதல் முறையாக அரசியல் களம் காண்கிறார். அவருடைய தலைமையில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் நாங்கள் குறி வைக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு vijay சொல்லியிருக்கும் போது நிச்சயமாக அவர்தான் சிஎம் கேண்டிடேட்டாக இருக்க விரும்புவார். அதே சமயம் இத்தனை ஆண்டு காலமாக அரசியலில் களமாடிக்கொண்டு பல்வேறு போராட்டங்களை நடத்தி கொண்டு கருணாநிதி, ஜெயலலிதா போன்றோர் உயிரோடு இருக்கும்போதே அக்ரெசிவாக பாலிடிக்ஸ் செய்து கொண்டிருந்த seeman அவர்கள் எட்டு பர்சன்ட் வாக்கு வங்கி ப்ரூவன் வாக்கு வங்கியாக வைத்துக் கொண்டிருக்கும் seeman அவர்கள் அவர்தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பார். ஸோ இந்த முதலமைச்சர் வேட்பாளர் யார், எந்த கட்சி கூட்டணிக்கு தலைமை தாங்குகிறது அப்படின்றதுலேயே மிகப்பெரிய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த கூட்டணி சாத்தியமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அண்ட் அந்த கூட்டணியில் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் இணைந்தால் seeman அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியும் நாம் முன்வைத்திருந்தோம். இதனால் இந்த கூட்டணி பாசிபிள் இல்லை அப்படின்றத நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம வந்து வெளிப்படுத்தியிருந்தோம். கிட்டத்தட்ட அதை உறுதிப்படுத்தி விட்டார் seeman. Vijay அவர்களோட நிச்சயமாக கூட்டணி கிடையாது அப்படின்ட்டு seeman அவர்கள் அறிவித்துவிட்டார். அது மட்டும் இல்லாமல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலில் இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் சீமானுடைய நாம் தமிழர் கட்சி தனித்தே களம் காணும் அப்படின்றத வந்து அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. தூத்துக்குடியில் வந்து அவர் கொடுத்த பேட்டியில் வந்து இது தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார். மீண்டும் இதுவரை நடந்த எல்லா தேர்தல்களிலும் எப்படி நாம் தமிழர் கட்சி தனியாக தனித்துவமாக தேர்தலை சந்தித்து கொண்டிருந்ததோ அதே போல தான் இந்த முறையும் யாரையும் கூட்டணியில் சேர்க்காமல் நாங்கள் தனித்தே களம் காண்போம் அப்படின்ட்டு seeman அவர்கள் சொல்லியிருக்காரு. இது vijay அவர்களுடைய கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் கட்சியே தொடங்கலை, கட்சியோட முதல் மாநாடு அனௌன்ஸ் பண்ணலை, ஒரு கட்சியோட அங்கீகாரம் கூட தேர்தல் ஆணையத்திலிருந்து கிடைக்கவில்லை, அதற்குள்ளேயே எல்லா பக்கமும் கேட்டை போடுறாங்களே அப்படின்ற அளவுக்கு vijay கட்சி vijay அவர்களுடைய புதிய கட்சிக்கு மிகப்பெரிய சிக்கல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அண்டு விஜயோடைய புது கட்சிக்கான எதிர்பார்ப்புகள் இதனால் நாளுக்கு நாள் குறைந்து வருகிறதா அப்படி அப்படின்ற சந்தேகமும் நமக்கு எழுகிறது. காரணம், ஒரு பெரிய மாநாடு போட்டு ஒரு கூட்டம் கூட்டி இதுதான் என்னுடைய கொள்கை கொள்கை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் vijay அவர்களுக்கு மிகப்பெரிய எழுச்சி உருவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த எழுச்சி காரணமாக புதிய புதிய கட்சிகள் கூட்டணிக்குள்ளே வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் எனக்கு நீங்கள் மாநாடு போட்டு கூட உங்களுடைய பலத்தை காட்ட தேவையில்ல, எனக்கு உங்களுடன் சேர்வதற்கு விருப்பமே கிடையாது அப்படின்னு ஒரு கட்சி சொல்லுதுன்னா அந்த கட்சிக்கான எதிர்பார்ப்பே பொதுமக்கள் கிட்ட கம்மியாக இருந்தால் தான் இன்னொரு அரசியல் கட்சி அந்த கூட்டணியை குறித்த முடிவை எடுக்கும். ஸோ மக்கள்கிட்ட எதிர்பார்ப்பே இல்லை அப்படின்றதால தான் seeman vijay அவர்களிடமிருந்து விலகி செல்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்மால் எழுப்பாமல் இருக்க முடியவில்லை. ஒருவேளை vijay அவர்கள் ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தி அந்த மாநாடு மக்களிடையே ஒரு எழுச்சியை ஏற்படுத்தும் பட்சத்தில் seeman அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வாரா இல்லையா அப்படின்றத பார்க்க வேண்டியிருக்கு. பட் vijay அவர்கள் தன்னுடைய மாநாட்டுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் தான் வருவார்கள் அப்படின்றதை எதிர்பார்த்திருக்கிறாரு. ஒரு பிரம்மாண்டமான மாநாடு தான், குறைந்தபட்சம் ஒரு மூணு லட்சம் பேராவது வந்தால்தான் அந்த பிரம்மாண்டத்தை தமிழகம் ஒரு அதிர்வலையை உணரும் அப்படின்றது தான் நிதர்சனம். பொறுத்திருந்து நாம் பார்ப்போம். seeman அவர்களுடைய மனமாற்றத்திற்கு ஏற்ற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான எழுச்சியை vijay அவர்கள் நடத்தி காட்டுவாரா, இல்லை இந்த கட்சி ஆரம்பிக்கும் முன்பே இந்த முறிவு ஏற்பட்டது, கடைசி வரைக்கும் இதே முறிவாகத்தான் இருக்குமா? அரசியலில் மாற்றம் என்பது மாறாதது, என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். seeman அவர்கள் vijay அவர்களோடு கூட்டணியில் இருக்க வேண்டும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை இந்த பிரிவு சரிதான், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வர ரிசல்ட்டை பொறுத்து அடுத்தடுத்த எலெக்ஷனில் கூட்டணி ஸ்ட்ராட்டஜி மாற்றல தான் மாற்றினது தான் பெட்டர் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.